எப்படியா?
ஒன் மோர் கேட்கலாம்.
ஆ.
கர்மா தியரி சொல்றீங்க.
ம்.
போன ஜென்மத்துல நான் செஞ்சது, இந்த ஜென்மத்துல செஞ்சது, இனி இப்போ
ம்.
எல்லாமே சேர்ந்துதான் உங்களுக்கு வந்து உங்களோட இது கர்மங்களை உங்களை பாதிக்குதுன்னு சொல்றீங்க.
ம்.
போன ஜென்மத்துல நான் என்ன இருந்தேன்னு எனக்கு தெரியாது, அடுத்த ஜென்மத்துல நான் என்ன ஆக போறேன்னு தெரியாது.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது karma theory how it works out? போன ஜென்மத்துல நான் வந்து மனுஷனா பிறந்து பாவங்கள் செஞ்சிருக்கலாம், இல்ல மிருகங்களை இருந்து ஒண்ணுமே செய்யாம இருந்திருக்கலாம்.
ம்.
இந்த ஜென்மத்துல நான் மிருகனாவும் பிறந்திருக்கலாம், இல்ல மனுஷனாவும் பிறந்திருக்கலாம். அடுத்த ஜென்மத்துல நான் என்ன பிறக்க போறேன்னு எனக்கு தெரியாது. How the karma theory works out to the infinite period.
ம்.
நிலை இருக்கா உண்மையில? அல்லது இப்போ நீங்க சொல்ற நிலை வந்து வெறும் ஒரு அறிவு சார்ந்த ஒரு அல்லது புத்தி ரீதியான ஒரு புரிதல் மட்டுமா, அல்லது இதை வச்சு ஞானம் அடையிறதுக்கான ஒரு டூலா இந்த ஐடியாலஜி?
இல்ல இல்ல, அதாவது எல்லாமே நிறைய நிறைய டெர்மினாலஜி வந்து ரொம்ப ஓவர்லோட் ஆயிட்டு, நிறைய டெர்மினாலஜி வந்து எல்லாமே உண்மைதான், ஆனா எல்லாமே ஓவர்லோட் ஆயிருக்கு. இப்ப நம்ம நீங்க காலையில வந்துருந்தீங்க இல்லையா, இந்த ஆனந்தம்ங்கிறது பாத்தீங்களா, ஆனந்தம்ங்கிறது வந்து எப்படி எல்லாமோ அது வந்து அன்லோட் ஆகி போயிட்டு அது லோட் ஆகி கிடக்குது. ஆனந்தம்ங்கிறதுனுடைய ஆக்சுவல் மீனிங் தப்பா புரிஞ்சுக்கிடுறாங்க. அதே மாதிரி நம்முடைய துரிய நிலைங்கிறது தப்பா புரிஞ்சுக்கிடுறாங்க. எல்லாமே வந்து வேற ஏதோ ஒரு வகையான அர்த்தத்தை கொடுக்குற மாதிரி ஆயிடுது. அதே மாதிரி எப்படின்னா இந்த ஒன்னஸ் எல்லாமே ஒன்னா தெரிகிறது, எல்லாமே ஒன்னா ஆயிடுறதுங்கிற மாதிரிங்கும் போது அதுவும் ஒரு வகையான இந்த மாதிரி ஒரு ஒரு மிஸ்டிசிசம் மாதிரி ஆயிடுது. நீங்க எல்லாமே ஒன்னாயிடுறதுங்கிறது வந்து ஒரு ஒரு மெடிடேஷன் நீங்க பண்ணும்பொழுது அந்த மெடிடேஷனோட விளைவாக கொஞ்ச நேரம் எல்லாமே ஒன்னஸா ஃபீல் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு எஃபெக்ட், உங்க மெடிடேஷனுடைய ஒரு எஃபெக்ட்னால உங்க ஒன்னா ஃபீல் பண்றது. ஆனா அந்த எஃபெக்ட் முடிஞ்சோன்னா மறுபடியும் எல்லாமே ரெண்டா மாறிடும், ரெண்டு மூணா மாறிடும்.
இல்ல, ஆனா ஒன்ஸ் அந்த மாதிரி ஆனா அதுக்கப்புறம் அதுல இருந்து மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
அந்த இல்ல அதான் சொல்லல, அது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க வந்து இப்போ உதாரணமா இந்த ஒரு பெரிய ரூம் இருக்கு, இந்த ரூம்ல நீங்க ஒரு சின்ன வட்டத்தை போடுறீங்க. இப்ப இந்த வட்டத்தை போடுற வரைக்கும் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த ரூமுக்கும் இந்த வட்டத்துக்கும் தொடர்பு இருந்தாலும் கூட அந்த ரூம்ல இருந்து இந்த வட்டம் தனியாயிருது. இந்த நீங்க வட்டத்தை டெஸ்ட்ராய் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க, இப்ப உங்களை வந்து சிங்கிள் அவுட் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா அதே நேரத்துல இப்ப என்ன பண்ணிடுறோம்னு சொல்லி சொன்னா, அந்த ஒன்னஸ்ங்கும் போது என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த வட்டத்துக்குள்ளே இந்த ரூமே அடக்கணும்னு முயற்சி பண்றதுதான். இந்த டோட்டல் ரூமையுமே இந்த சின்ன வட்டத்துக்குள்ள அடக்கணுங்கிற மாதிரி ஃபீல் பண்றதுதான் வந்து இந்த ஒன்னஸ் நம்ம நினைச்சுக்கிடுறோம். உண்மையில ஒன்னஸ்ங்கிறது இந்த சின்ன வட்டத்தை அழிச்சிடுறதுதான் உண்மையான ஒன்னஸ். ஏன்னா நீங்க இண்டிவிஜுவாலிட்டி மெயின்டைன் பண்ற வரைக்கும் நீங்க வந்து ஒரு செப்பரேட் இண்டிவிஜுவாலிட்டி மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கீங்க. அந்த செப்பரேட் இண்டிவிஜுவாலிட்டி வந்து ஒரு நெக்லிஜிபிள் ஆயிட்டுன்னு சொன்னாலே நீங்க டோட்டாலிட்டியோட பகுதியா மாறிடுறீங்க. இப்ப இது வந்து நம்ம எப்படின்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங்னால இது பெர்மனன்ட் ஆயிருது. டோட்டாலிட்டியோட நீங்க வந்து மெர்ஜ் ஆயிடுறீங்க, இது பெர்மனன்ட் ஆயிருது. ஆனா என்னன்னு சொல்லிச்சுன்னா, நீங்க வந்து அந்த ஹோல் ரூமே வந்து அந்த சின்ன வட்டத்துக்குள்ள அடக்கணும்னு நினைக்கும் பொழுது இது வந்து எப்படின்னா சில நேரங்கள்ல சில தியானங்கள்ல வந்து சாத்தியமாகும். அப்ப என்னன்னா நீங்க எதை பார்த்தாலும் உங்களை பார்த்த மாதிரியே தெரியும், நான் தான் அந்த பொருளா இருக்கிறேன், அதுதான் நானா இருக்கிறேங்கிற உணர்வு இருந்துட்டே இருக்கும். இது வந்து என்னன்னா ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள ஒரு பெரிய இதில் அடக்கிற மாதிரி. இது வந்து டெம்பரரி ஏற்படக்கூடிய ஒரு உணர்வுகள். இது வந்து வந்து வரும் போகும். இதுல யாருமே நிரந்தரமா இருக்க முடியாது. நீங்க யார வேணாலும் கேட்டு பாருங்க, எந்த அந்த உணர்வு அப்படி ஒரு உணர்வு ஏற்பட்டுன்னு சொல்லி சொன்னா சில டியூரேஷனோட தான் இருக்கும். அந்த டியூரேஷனுக்கு அப்புறம் அது போயிடும். ஆனா அதே நேரத்தில் நீங்க உங்க இண்டிவிஜுவாலிட்டி போயிட்டுதுன்னு சொல்லி சொன்னா அந்த உங்க சின்ன வட்டத்தை நீங்க அழிச்சிடுறீங்க, சின்ன வட்டம் நெக்லிஜிபிள் ஆயிடுது. அப்ப என்னன்னு சொல்லி சொன்னா அதுக்காக சின்ன வட்டம் இல்லாமலே போறது இல்லை, அது வந்து இந்த ஒரு நிழலாயிருக்கும். உதாரணமா ஒரு ஒரு கான்கிரீட்டா ஏதாவது ஒரு பொருள் இருந்ததுன்னா அந்த பொருள் வந்து ஒரு எதையாவது மறைக்கும், இடிக்கும், ஏதாவது பண்ணும், அது மற்றதுக்கு இடம் கொடுக்காம இருக்கும். ஆனா அந்த பொருளை வந்து ஒரு நிழலா மாறி இருந்து வச்சுடுங்க, அது இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாம போனாலும் ஒண்ணுதாங்கிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி அதை வந்து ஒரு நெக்லிஜிபிள் கேரக்டருக்கு வந்துருது. அப்ப நம்ம வந்து ஒரு இண்டிவிஜுவாலிட்டிங்கிறது ஒரு நெக்லிஜிபிள் கேரக்டரா வரும்பொழுது அதான் வந்து ஒன்னஸ் ஆஃப் the டோட்டாலிட்டிங்கிறதாயிரும். ஆனா அதே நேரத்தில் டோட்டாலிட்டியும் நம்ம ஒன்னஸா ஃபீல் பண்ணணுங்கிறது வந்து அது வந்து ஒரு ஒரு டெம்பரரி ஃபீலிங் தான். அது வந்து மெடிடேஷன் மூலமா கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ஃபீலிங். அது அந்த மாதிரி நிறைய இது அந்த வார்த்தைகள் வந்து இப்ப இந்த மாதிரி லோடாகி கிடக்குது. அந்த அந்த லோடெல்லாம் நீங்க அன்லோட் பண்ணீங்கன்னா தான் சரியா வராது. இப்ப ஐயா வந்து இவங்க அந்த கர்மா தியரியை பத்தி கேக்குறாங்க. கர்மா தியரியை பத்தி நான் வந்து வேற எதுலையுமே சொல்லலை, நீங்க எதுலயோ சொன்னதாவே சொல்றீங்க. எதுல சொன்ன நீங்க?
எதுங்க?
இந்த கர்மா தியரியை பத்தி நான் எதுலையுமே உங்கள்கிட்ட பேசலையே.
இல்ல, நான் என்னோட சந்தேகத்தை கேட்கிறேன்.
அப்படியா? சரி சரி.
நான் எதையுமே டவுட் பண்ணியோ இல்ல உங்களுடைய இதுல கொஸ்டின் பண்ணியோ நான் பண்ணல. Out of my own, I mean, thought, I am asking you.
இல்ல கர்மாங்கிறது வந்து இப்போ இதுல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா,
Since I don't have the belief on karma theory, I am asking you this question.
இல்ல, நீங்க சொல்லியிருக்கீங்களேன்னு முதல்ல அந்த வாசகத்தோட ஆரம்பிச்சீங்க.
சரி சரி, நீங்க சொல்லியிருக்கீங்களா?
என்னங்கய்யா?
இல்ல நீங்க சொல்லியிருக்கீங்களே கர்மா தியரி எப்படின்னு, அவர் ஏதாவது புக்கை படிச்சுட்டு சொல்றீங்களா அப்படி சொல்லலையேன்னு. பட் பொதுவா உங்களுடைய நேச்சர் ஆஃப் டாக் அவர் அப்படி நீங்க சொல்லியிருக்கீங்களே, பொதுவா எல்லா எல்லா ஆன்மீகவாதிகளையும் உங்களுடைய ரெப்ரஸன்டேட்டிவா சொல்றாரு.
இல்ல, புக்ஸ் படிக்கிறோம் இல்லையா? நீங்களா இருந்தாலும் என் தாய் கர்மாங்கிறாங்க.
சரி, நீங்கிறது ஆன்மீகவாதிகள் மொத்தமா எல்லாரையும் சேர்த்து.
பொதுவா ஆன்மீகவாதிகள், ஆமா, அதுக்கு நீங்க பிரதிநிதி.
சரி சரி சரி. இதுல அதாவது கர்மாங்கிறது வந்து அது எப்படி சொல்றாங்கன்னா, கர்மா வந்து நீங்க கர்மான்னு சொல்லி சொன்னாலே விதின்னு தானே, ஒரு விதி, விதிமுறை, விதின்னு சொன்னாலே ஒரு ஆர்டர், ஒரு ஒழுங்குங்கிறதுன்னு அர்த்தம். ஒரு ஒழுங்கு, ஒரு ஆர்டர்ங்கிறதா அர்த்தம். அப்போ ஒழுங்கு ஒரு ஆர்டருங்கிறது எல்லாரும் விரும்பக்கூடிய ஒண்ணுதான். ஒழுங்கை மீறியோ ஆர்டரை மீறியோ யாரும் போறதுக்கு விரும்பல. எல்லாருமே வந்து ஒரு ஒழுங்குபடி நடக்கணுங்கிறது எல்லாரும் ஏற்கிட தான் செய்யறோம். இப்போ இதுல வந்து என்ன சொல்லி சொன்னா, இந்த கர்மா தியரியில இந்த பிராரப்த கர்மம், சஞ்சித கர்மம், ஆகாமிய கர்மம்னு சொல்லி இந்த கர்மா வந்து மூணு விதமா பிரிக்கிறாங்க. இந்த அதாவது இப்ப நம்ம சொல்றது வந்து முழுக்க முழுக்க மனோநாசத்தான் சொல்லிட்டே இருக்கோம். அதாவது மனோநாசங்கிறது வந்து மனசே இல்லாம போறதுங்கிற அர்த்தத்துல எடுக்கக்கூடாது. அந்த மனோ லயம் வந்து இல்லாம போயிடும். அதாவது திடமா இருந்த மனசு வந்து திரவமா மாறிடுது, லிக்விட் ஸ்டேட்டுக்கு வந்துடுது. ஒரு சாலிட் ஸ்டேட்ல இருந்த மனசு வந்து லிக்விட் ஸ்டேட்டுக்கு வந்துடுது. அந்த லிக்விட் ஸ்டேட்டுக்கு வர்றதுதான் மனோநாசம் சொல்ற மொழிய மனசே இல்லாம போயிருதுங்கிற ஒரு அர்த்தம் இல்லை. மனசே இல்லாம போறதுக்கு சாத்தியமே கிடையாது. அப்படி ஒரு நிலையே கிடையாது. மனசே இல்லாத நிலைன்ட்டு ஒரு நிலையே கிடையாது.
ஞானிகள்லாம் வந்து மனோநாசம் அடையணும் அப்படின்னா
இல்ல மனோநாசங்கிறது இந்த அர்த்தத்துல தான் சொல்றாங்க. மனோநாசம் அடையணும்னு சொல்றது வந்து மனசு வந்து லிக்விட் ஸ்டேட்டுக்கு வரணும், மனோலயம் வந்து கலைகிற நிலை வேணும். மனோலயம் இழந்த நிலை வந்து மனோநாசம். அதுதான் நம்ம சொல்றோம், மனோநாச நிலை தான் சொல்றோம். மனோநாச நிலைன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா மனசு வந்து லிக்விட் ஸ்டேட்டுக்கு வர நிலை. நானும் மனோநாச நிலைன்னு தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனா இருந்தாலும் அது வந்து மனசே இல்லாத நிலை இல்லை. அது மனது வந்து வேற ஒரு டைமென்ஷனுக்கு வந்துடும்.
சும்மா இருங்கிறது அதனால அது ஒன்றாங்க.
சும்மா இருக்குங்கிறது மனோநாச நிலைங்கிறதும் ஒண்ணுதான்.
சும்மா
அதை நம்ம செய்யறதுக்கு எதுவுமே இல்லைங்கிற நம்ம கண்டுபிடிக்கும் போது, நம்ம எதையாவது செய்யறதுக்கு ஏதாவது இருந்துன்னா நம்மளால சும்மா இருக்க முடியாது. நம்ம சும்மா இருந்துன்னு சொல்லி சொன்னா அதுவே ஒரு முயற்சி ஆயிடக்கூடாது. நம்ம சும்மா இருக்கிறதுங்கிறது ஒரு எஃபர்ட் ஆயிரும் அவ்வளவுதான். அப்ப நம்ம வந்து நம்ம செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறத கண்டுபிடிக்கணும். செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு கண்டுபிடிச்சுன்னா அடையிறதுக்கு ஏதாவது இருக்குன்னு இருக்கிற வரைக்கும் நம்ம செய்யறதுக்கு எதுவும் இல்லாம இருக்காது. நம்ம அடையிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். நம்ம அடையிறதுக்கு எதுவுமே இல்லைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சாருன்னு சொன்னா தான் நம்ம செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறதுனால வரும். அடையிறதுக்கு ஏதாவது வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம ஏதாவது செய்யறதுக்கு முயற்சி பண்ணிட்டே தான் இருப்போம். சும்மா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது.